திமுகவுடைய ஓட்டு எப்படி கன்சாலிடேட் பண்றாங்க? இந்துக்களை விமர்சனம் பண்ணி விமர்சனம் பண்ணி அவங்க நினைப்பு என்னன்னா, இந்துக்களை நம்ம திட்டுற ஒவ்வொரு வாட்டியும் நம்ம இந்துக்களை திட்ட திட்ட அந்த பக்கம் இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்கள் நம்ம பக்கம் வருவாங்க. கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களை பிடிக்காது, அதனால நம்ம இந்துக்களை தொடர்ந்து திட்டுவோம், இந்து பண்டிகைகளை அவமானப்படுத்துவோம், மகாபாரதம் ராமாயணம் ஸ்கந்த புராணம் முருகர் எல்லாரையுமே நம்ம திட்டுவோம், பிள்ளையார் சிலையை தூக்கி போட்டு உடைப்போம், அவங்கெல்லாம் இந்த கிறிஸ்துவர்கள்லாம் வருவாங்க. ஸோ இவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்தியா தமிழ்நாட்டில் இப்போ ஒரு இருபது பர்சன்ட் மைனாரிட்டி ஓட்டு இருக்குன்னு வச்சுப்போம். கிறிஸ்டியன்ஸு முஸ்லீம்ஸு கிரிப்டோ கன்வெர்ட்ஸு, அதாவது அவங்க வந்து மதம் மாறி இருப்பாங்க, சர்டிஃபிகேட்ல ஹிந்துவாகவே இருப்பாங்க, ஒரு இருபது பர்சன்ட் இருக்கும். திமுக என்ன நினைக்குதுன்னா, நம்ம ஓட் கவுண்டிங் இருக்குல்ல, அப்போ திமுக வந்து இருபதுல ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதிமுக கூட்டணி பாஜக கூட்டணி ஜீரோல இருந்தும் திமுக கூட்டணி இருபதுல இருந்தும் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது, இங்க ஹிந்து ஓட்டு கன்சாலிடேட் ஆகுது. ஹிந்துக்கள் எழுபது எண்பது சதவீதம் பேர் பேலன்ஸ் ஹிந்துக்கள் இருக்காங்க. அப்போ ஒருவேளை அது பாதிக்கு பாதி கன்வெர்ட் ஆனாலும் ஃபார்ட்டி ஆயிடும். இப்போ bjp கூட்டணிக்கு ஃபார்ட்டில இருந்து ஓட்டு ஸ்டார்ட் ஆகும், திமுக கூட்டணிக்கு டுவெண்ட்டில இருந்து ஓட்டு ஸ்டார்ட் ஆகும். இது வந்து இப்போ திமுக கூட்டணியில ஒரு பயத்தை ஏற்படுத்துது. அதனுடைய ஒரு இதுதான், ஐயோ இவங்க இந்து முன்னணியோட போயிட்டாங்க, ஐயோ இவங்க இந்து முன்னணியோட போயிட்டாங்க.